ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், அதுக்கு காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள் கேரட்டு கேரட் ஒரு அஞ்சாறு கேரட் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பீன்ஸும் அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கேபேஜ், இப்போ ஆனியன், இஞ்சி பூண்டு எல்லாமே கொஞ்சம் கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கேப்சிகமும் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஹோம்மேட் பன்னீருங்க, வீட்டில் செஞ்ச பன்னீர் தான். இதையும் நான் வந்து எடுத்து நல்லா சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் இந்த பேனில் எனக்கு அமெரிக்காவில் எங்கள் சன்னோட ஃப்ரெண்டு வீட்டில் அவங்க கொடுத்த அந்த பேனில் தான் செய்ய போகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அதில் செய்கிறது. அதில் எண்ணெய் வந்து மூணு table spoon oil, cooking oil போட்டாச்சு. ஆயில் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ணியிருக்கிற இஞ்சியை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி போட்டு நல்லா கொஞ்சம் அந்த ஆயிலில் நல்லா வதங்கட்டும். அப்புறம் மேலே கொஞ்சம் கேப் விட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு ரெண்டுமே நல்லா ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அந்த ஃப்ளேவர் நல்லா ஆயிலில் இறங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணியிருக்கிற அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணியிருக்கிற வெங்காயம் அதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் நல்லா வந்து வதங்கணும். இப்போ அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நாங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்து நாங்கள் கெ கிளறி விடலாம். இப்போ அதுலேயே வந்து ஒரு அரை டீஸ்பூன் சுகர், நான் வந்து ப்ரௌன் சுகர் போடுறேன், அதனால் கலர் அப்படி இருக்குது. நீங்கள் எந்த சுகர் வேணாலும் போட்டுக்கலாம், ஒயிட் சுகர்னும் போட்டுக்கலாம். சுகரும் போட்டிங்கன்னா ஃப்ளேவர் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அரோமாவும் நல்லாயிருக்கும். நான் இதில் வந்து சோயா சாஸோ அஜினோமோட்டோ எதுவுமே போடாமல் செய்வேன். அதெல்லாம் உடம்புக்கு கெடுதலுங்கிறதுனால அதெல்லாம் நாங்கள் வாங்குறதும் இல்லை, போடுறதும் இல்லைங்க. இப்போ அந்த வேர்த்து வர்ற தண்ணியை வந்து நான் எப்போவுமே அந்த கடாயிலே போட்டுக்குவேன். மூடி வச்சு மூடியில் வர்ற வேர்த்து வர்ற தண்ணியை பாருங்கள். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி இருக்குது. இந்த அளவுக்கு நாங்கள் வதங்கினாலே போதும் ஆனியன். இப்போ இப்போ அதுக்குள்ளே நான் பாருங்கள் இந்த பன்னீரை வந்து க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ வந்து நான் கேப்சிகம் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். கேப்சிகம் கொஞ்சம் நல்லா வேகட்டும். கேப்சிகம் போட்டு அந்த கேப்சிகம்க்கு ஆகிற அளவுக்கு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்துக்கும் கேப்சிகமுக்கும் ஆகிற மாதிரி உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அதுலேயே அந்த கேப்சிகம் நல்லா வதங்கி பச்சை வாசனையும் போயிடும், கேப்சிகமோட பச்சை வாசனை. பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் அதிலேயே விட்டுடுங்க. அதுலேயே எல்லா காயுமே நல்லா வதங்கி வந்துடும். ஃப்ரைட் ரைஸ்க்கு வெஜிடே வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கட் பண்ணியிருக்கிற பீன்ஸை ஆட் பண்ணுறேன். எல்லாமே ஒட்டுக்கா போடாமல் இது மாதிரி தனித்தனியாக கேப் விட்டு தான் போட்டு நான் குக் பண்ணுவேன். என்னுடைய மெத்தட் இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு.
ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி அந்த வேர்த்த தண்ணியை அதிலேயே விட்டுட்டு ஒரே ஒரு பீன்ஸை மட்டும் மசிச்சு பார்க்கலாம். கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அதனால் மறுபடியும் நான் மூடி வைக்கிறேன். அந்த கேப்பில் பாருங்கள், இந்த பன்னீரை வந்து நான் ஆயில் ஃப்ரை பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்து போட்டால் தாங்க நல்லாயிருக்கும் பன்னீரை. பாருங்கள், சாதம் வந்து ரெடியாக வச்சுருக்கேன். சீரக சம்பா ரைஸ் தான். கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். கஸ்ட்டுங்க வர்றதுனால கொஞ்சம் நிறையா குக் பண்ணுறேன். காய் வெஜிடபிள்ஸ் எல்லாமே நிறையா போட்டு பாருங்கள், பன்னீர் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. ஃப்ரை ஆன பன்னீரை வந்து இது மாதிரி தண்ணியில் தான் போட்டு வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பன்னீர் வந்து சாஃப்டாகவே இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வெளியில் தனியாக வச்சிங்கன்னா பன்னீர் ரொம்ப டைட் ஆகிடும், ரப்பர் மாதிரி ஆகிடும். ஃப்ரை பண்ணதை எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து மசியுது பீன்ஸு. இப்போ நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போ கேரட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு சிலர் வந்து சோயா சாஸ் எல்லாம் ஊற்றுவாங்க. அந்த ஒரு மாதிரி கலர் கருப்பு கலர் ஆகிடும், கலர் மாறிடும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. சோயா சாஸும் கெமிக்கலெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அதெல்லாம் எதுவுமே நான் போடாமல் வெறும் வீட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் செய்வேங்க ஃப்ரைட் ரைஸு. அதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வேர்த்து வர்ற தண்ணி அதிலேயே விட்டுடலாம். இப்போ வந்து கேரட்டும் நல்லா மசிஞ்சு வரும் பாருங்கள், நல்லா வெந்திருக்கும் கேரட்டும். இந்த இந்த அளவுக்கு கொஞ்சம் க க்ரன்ச்சியாக இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கேபேஜை போடுறேன். கேபேஜையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரே மாதிரி எல்லாமே ஒன்றா பிளெண்ட் ஆகணும். இப்போ இந்த கேபேஜுக்கு ஆகிற தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கணும். நாங்கள் கேபேஜுக்கு ஆகிற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் நல்லா கிளறி விட்டலாம். கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். அந்த மூ மூடி வச்சதில் வேர்த்து வர்ற தண்ணியிலே பாருங்கள், அதுலேயே அந்த கேபேஜும் நல்லா குக் ஆகிடும். நீங்கள் இதுக்குன்னு தனித்தனியாக தண்ணியே ஊற்ற வேண்டியதில்லை. இதுலேயே நல்லா வெந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் வெஜிடபிள்ஸ் எல்லாம். நான் செய்கிற மெத்தட் இப்படி தாங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ஹிங்கு பவுடர், பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். எல்லா குக்கிங்லேயும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் இருக்கும். இப்போ பெப்பர் பவுடர் போடுறேன். காரத்துக்கு பெப்பர் பவுடர் மட்டும்தாங்க. ஒரு சிலர் chilli sauce, red chilli sauce, green chilli sauce எல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். ஒன்லி பெப்பர் மட்டும்தான். எங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம், அவ்வளோதாங்க. போட்டு கொஞ்சம் நேரம் அந்த பன்னீர் அது எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகட்டும் அதில். இப்போ வந்து மீன்வைல் இந்த பக்கம் வந்து ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றி நல்லா வந்து புருச்சி மாதிரி பண்ணிக்கலாம். முட்டைக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு ஒரே ஒரு முட்டை புருச்சி முட்டை மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், புருச்சி ரெடி ஆகிடுச்சி. ஃப்ரைட் ரைஸில் அங்கங்கே இங்கே ஒவ்வொன்று இருந்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு முட்டையை வந்து பாயில்டு எக்கு மாதிரி கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். வேக வச்சு வச்சுருக்கேன். அதை பொடியாக கட் பண்ணிக்கலாம்.
இப்போ பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீரும் நல்லா அதோடு கலந்து நல்லா அந்த டேஸ்ட்டெல்லாம் பன்னீரில் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீரும் தனியாக சாப்பிட்றப்ப ஃப்ரைட் ரைஸோடு சாப்பிட்றப்பவும் நல்லாயிருக்கும். ரெட் சில்லி பவுடரெல்லாம் நான் இதுக்கு போட போகிறதே இல்லைங்க, வெறும் பெப்பர் பவுடர் தான். உங்கள்கிட்ட ஒயிட் பெப்பர் பவுடர் இருந்தால் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லாதனால நான் எப்பவும் ஆர்டினரி பெப்பர் தான் போடுறேன். இப்போ இதில் வந்து ரைஸை போட்டு ரைஸ்க்கு தேவையான உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த பேன் வந்து எனக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. இது மாதிரி நிறையா செய்கிறப்ப, குவான்டிட்டி செய்கிறப்ப அகலமாக இருக்கிறதுனால நல்லா கிளறி விட்றதுக்கு ஈஸியாக இருக்குது. அடியே பிடிக்கிறது இல்லைங்க, ஒரு துளி கூட அடி பிடிக்காமல் ரொம்ப செம்மையாக வந்துருந்துச்சு. இப்போ புருச்சி அந்த பாயில்டு எக் அதையும் குட்டியாக கட் பண்ணி அதையும் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சி. இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.